Hi friends, இப்போ வந்து thenkuzhal murukku பண்ணியிருக்கேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து நாலு கப்பு மாவு எடுத்து வச்சுருக்கேன், murukku மாவு. அதுக்கு வந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டு இது வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். அது நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், வெண்ணெய் சேர்த்துக்கலாம். எது சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட வந்து நல்லா இந்த நெய்யும் மாவும் நல்லா வந்து கலந்து வர அளவுக்கு நான் வந்து பிசைஞ்சிக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். கல் இருக்கும், அதனால் வந்து க வடிகட்டிங்க, கல் இல்லாமல் பார்த்து எடுத்துங்க. இப்போ இதையும் இதோட சேர்த்து நல்லா பிசைஞ்சிப்போம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துடலாம். நம்ம சேர்த்து அதையும் நம்ம பிசைஞ்சிப்போம். உப்பை வந்து நீங்கள் வந்து தண்ணியில் கூட போட்டு கரைச்சி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. உப்புலாம் நீங்கள் வந்து பார்த்துட்டு சேர்த்துங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து உப்பு எவ்வளோ கூட இருக்கா குறைச்சல் இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இதோட வந்து கொஞ்சம், அது சின்ன சுண்டைக்காய் அளவு சின்னதாக கொஞ்சமாக எடுத்து அதில் பாதி அளவு எடுத்து பெருங்காயம் எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ பெருங்காய தண்ணி எடுத்து அதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயத்துக்கு பதிலாக தூள் பெருங்காயம் வேணாலும் சேர்த்துங்க. கரைச்சி இது நல்லா கலந்து விட்டுறோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். தண்ணி வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து மாவு வந்து உங்களுக்கு தெரியும். ஒரேடியாக விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சி சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துங்க. அப்போ தான் மு murukku புளியறதுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் வந்து ஒரு கிலோ அரிசி பச்சரிசி கழுவி காய போட்டுட்டு அதுக்கு இரநூறு உளுத்தம்பருப்பு நல்லா சூடாக இருக்கணும். மா உளுந்து வந்து செவக்க வேண்டாம், அந்த அளவுக்கு எடுத்து மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவு எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இந்தமாரி கையால் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுப்போம். இந்த murukku உரலில் போடுற அளவுக்கு எடுத்து வச்சுப்போம். நீங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் இந்த கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கிட்டு murukku மாவு எடுத்து உள்ளே வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து புழியறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இல்லைன்னா நல்லா கட்டியாயிடும். அதனால் வந்து கையை நனைச்சிக்கிட்டு நீங்கள் மாவு எடுத்து உள்ளே வைங்க. இப்போ இந்த மாதிரி தட்டில் எடுத்து நான் வந்து murukku புழிஞ்சிக்கிறேன். இதுதான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் புழியறதுக்கு. இப்போ நாலோ அல்லது அஞ்சு தட்டை வச்சு நீங்கள் murukku புழிஞ்சிங்க. பக்கத்துலேயே வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. முறுக்குக்கு வந்து உளுந்து வந்து ரொம்ப செவக்க வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா சூடானா போதும். உடனே எடுத்து தட்டில் கொட்டிடுங்க. கொட்டி நல்லா ஆறின பிறகு உளுந்து வந்து செவக்காமல் இருக்கணும். ஆறின பிறகு அரிசியும் நல்லா கழுவி போட்டு நல்லா காஞ்ச பிறகு ரெண்டையும் அரைச்சிட்டு வந்து சலிச்சு எடுத்து வச்சுப்போம். இதுதான் வந்து உங்களுக்கு ரொம்ப செவக்க வறுத்திட்டாலும் murukku வந்து ரொம்ப செவந்து போய்டும், கலர் வந்து மாறிடும். இப்போ இந்த நான் முறுக்கெல்லாம் வந்து ஒரு நாலு தட்டில் புழிஞ்சு வச்சுக்கிட்டேன். எண்ணெய் நீங்கள் வந்து அதிகமாக ஊற்றுற மாதிரி இருந்தால் இன்னும் ரெண்டு தட்டில் கூட கூட புழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் புழிஞ்சு ரெடி பண்ணி வச்சுப்போம். வச்சுக்கிட்டு இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். சூடு இல்லைன்னா வந்து உங்களுக்கு முறுக்கில் வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா சூடான பிறகு சின்னதாக வந்து நம்ம வந்து ஒரு கொஞ்சம் மாவு எடுத்து போட்டு அதில் வந்து டெஸ்ட் பண்ணிப்போம். ஏன்னா murukku வந்து அப்போ தான் உங்களுக்கு வந்து மேலே எழும்பி வந்ததுன்னா எண்ணெய் சூடாயிட்டுன்னு அர்த்தம்.
இப்போ எண்ணெயில் வந்து ஒரு சின்ன அளவு மாவு எடுத்து அதில் போட்டுடலாம். எப்படி வருதுன்னு பாருங்கள். இது போட்ட உடனே அது என்னாகும், மேலே எழும்பி உடனே வந்துடணும். வந்துட்டுனா எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து முறுக்கை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். தட்டை வச்சு நீங்கள் இப்படி லேசாக தட்டினீங்கன்னாவே அது வந்து உள்ளே விழுந்துடும். இந்த மாதிரி நாலு அல்லது அஞ்சு murukku சேர்த்துங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு மூணு நிமிஷம் கழித்து நம்ம வந்து கரண்டியால் வந்து திருப்பி விடலாம். உடனே திருப்பி விட வேணாம். ஒரு ப ஒரு பகுதி வந்து நல்லா வெந்து வரட்டும். அடிப்பகுதி வெந்த பிறகு நம்ம வந்து பரட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா பரட்டி விட்டுடும். பரட்டி விட்டுட்டு இப்போ இந்த பக்கமும் நல்லா வெந்த பிறகு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த எண்ணெயோட ஓசை அடங்கணும். அடங்கின பிறகு நீங்கள் வந்து murukku எடுத்துங்க. இப்போ நல்லா வந்து இந்த கொதிக்கிற சத்தம் கேட்குது பாருங்கள். இப்போ வந்து அடங்கிடுச்சு. இந்த இப்போயே வந்து murukku நல்லா வெந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்குது. நீங்கள் வந்து இதே கலரில் இருக்கிறா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் செவக்க உங்களுக்கு கலர் வந்து கலர் இன்னும் கொஞ்சம் மாறி இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கிறா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ நான் உங்கள்கிட்ட ரெண்டு த ரெண்டு விதமாக நான் உங்கள்கிட்ட எடுத்து காட்டுறேன். இப்போ இதை வந்து எல்லாத்தையும் நான் வந்து எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு பக்கத்தில் வந்து ஒரு கல்லில் போட்டு வச்சுருங்க. எண்ணெயெல்லாம் வடிஞ்ச பிறகு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த கலர்லேயே எடுக்கிறா இருந்தாலும் எடுத்துங்க. இல்லைன்னா நீங்கள் அடுத்தது நான் போட்டு காட்டுறேன். அது இன்னும் கொஞ்சம் செவக்க கலர் கொஞ்சம் மாறி எடுத்துக்கிறேன். இப்போ இது மறுபடியும் வந்து இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்து நம்ம போட்டுடலாம். போட்டு இது நல்லா வந்து முன்னாடி வெந்த மாரி ஒரு பக்கம் நல்லா வெந்து மறுபக்கமும் வெந்த பிறகு நம்ம வந்து இதை திருப்பி எடுத்துடலாம். Murukku மாவு அரைக்கும் போது நீங்கள் வந்து மிஷினில் வந்து கொஞ்சம் அரிசி போட்டு அரைச்சிட்டு போடுங்க. ஏன்னா அதில் வந்து கோதுமையோ அல்லது கேழ்வரகோ அரைச்சிருப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு அரைப்படி அரிசி போட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு murukku மாவு அரைச்சிங்கன்னா murukku வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து போட்டு அதெல்லாம் போடாமல் அரைச்சிங்கன்னா murukku வந்து செவந்துடும் அல்லது வந்து சவுக்கு சவுக்குன்னு இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இப்போ இதனுடைய கலர் வந்து உங்களுக்கு நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நான் வந்து எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.